தமிழே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். எனக்கு பிடித்த புத்தகம் மாயக்கண்ணாடி. உதயசங்கர் தாத்தா எழுதியிருக்கும் இந்த புத்தகத்தில் 11 கதைகள் இருக்கின்றன. அதிகாரம் என்பது ஒரு மாயக்கண்ணாடி, அன்பே நாம் அணிய வேண்டிய ஆடை என்பதை இந்த 11 கதைகளும் நமக்கு சொல்கின்றன. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். தொடங்கும் எந்த கதைதான் குழந்தைகளுக்கு பிடிக்காது? மண்டியா தேசத்து ராஜா, பூதலூர் தேசத்து ராஜா, காட்டூர் தேசத்து ராஜா என 11 கதையிலும் 11 ராஜாக்கள். ஒவ்வொரு ராஜாவும் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு செய்யும் அலப்பறைகளை சிரிப்பாக சொல்லி சிந்திக்க வைத்திருக்கிறார் உதயசங்கர் தாத்தா. எடுத்துக்காட்டாக ஒரு கதை சொல்லட்டுமா? பெரம்பூர் நாட்டை பிரம்பு ராஜா ஆண்டு வந்தார். அது ஏன் பெரம்பூர் தெரியுமா? அங்கு யார் என்ன தப்பு செஞ்சாலும் பெரம்படிதான். அதுவும் 50, 100 அதற்கு குறையவே கிடையாது. அரசு அதிகாரிகள், அரண்மனை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லா கையிலும் பிரம்பு. அவங்களுக்கு பிடிக்கலனாலே பிரம்படிதான். அந்த பிரம்புகளுக்காகவே பரம்பு காடும் வளர்த்தது. அரசே அடி கொடுக்கறதுனால ஆசிரியர்களும் அதே பண்ணாங்க. நம்ம கதையின் தலைவன் சின்னமணி ஒரு ஏழை சிறுவன். அவனை இன்னைக்கு கணக்கு வாத்தியார் அடிச்சுட்டாரு. அதனால அழுதுகிட்டே போய் பெரம்பூர் நாட்டுக்கு வெளியில இருக்கிற பூந்தோட்டத்துல படுத்து நடுநிசி வரைக்கும் அப்படியே தூங்கிட்டான். தூங்கின எந்திரிச்சு பார்த்தா அவனை சுத்தி வண்ண வண்ண உடைகள் உடுத்தின 3 தேவதைகள் வானவில் சரகு வச்சு பறந்துகிட்டு இருக்காங்க. அவன் அழுதுகிட்டே அவனோட நாற்றை பற்றியும் அவன் அடி வாங்கின கதையும் அவங்கள்ட்ட சொல்றான். இதுல சரி அழாதன்னு சொன்னபடியே நீல நிற தேவதை அவனை தொட்டான். தொட்டோடனே அவன் உடம்புல இருக்க வீக்கம் எல்லாம் போயிடுச்சு. பச்சை நிற தேவதை அவனோட உடைய தொட்டான். அவனோட கிழிஞ்சிருந்த உடை புத்தாடைகளா மாறிடுச்சு. சிவப்பு நிற தேவதை அவனுக்கு பல வகையான பண்டங்களும் பலகாரங்களும் தந்தான். வயிறு முட்டை சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கிட்டான். காலையில எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் கனவு மாதிரி இருந்தது. வீட்டுக்கு போனான். அவங்க அம்மாட்ட நடந்ததெல்லாம் சொன்னான். அம்மா சரி சரி நேரம் ஆயிடுச்சுன்னு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு கரடி வாத்தியாரோட வகுப்பு. அவ நேத்து நீ எழுதலைல அப்படின்னு சொல்லிட்டு சின்னமணியை கூப்பிட்டு அடிக்க வராரு. அவன் ஐயா ஐயான்னு கத்துறான். ஆனாலும் அவர் கேட்காம அவனோட முழங்கால கீழே அடிச்சிடுறாரு. ஆனா அவன் சிரிக்கிறான். அவனுக்கு ஒவ்வொரு அடியும் அப்படியே மயிலிறகால வருடுற மாதிரி இருந்தது. ஆனா கரடி வாத்தியார் அடிக்க அடிக்க அவருக்கே எல்லா அடியும் விழுந்துட்டு இருந்தது. அன்னைக்கு பெரம்பூர் நாடு முழுக்க அப்படிதான் நடந்தது. சேனாதிபதி, மந்திரி, காவலர்னு எல்லார் உடம்பும் வீங்கிருச்சு. அன்னைக்கு பார்த்து ராஜா எல்லாருக்கும் 500 அடி கொடுக்க சொல்லியிருந்தாரு. அவருக்கே எல்லா அடியும் விழுந்து அவர் உடம்பு வீக்கத்தினால ரொம்ப பெருசாயிருச்சு. அப்புறம் எல்லாரும் பிரம்புகளை ஒடிச்சு வீசிட்டாங்க. பிரம்பு காட்டியும் மக்கள் அழிச்சிட்டாங்க. பிரம்பூருங்கிற பெயரை அன்பூர்னு மாத்திட்டாங்க. இப்படி இன்னும் முத்தான 10 கதைகளை கொண்டிருக்கிறது மாயக்கண்ணாடி. நூல்வனம் வெளியீட்டான இந்நூலே எனக்கு பிடித்த புத்தகம்.
நீங்களும் மாயக்கண்ணாடியை புரட்டுங்கள், அதிகாரத்தை விரட்டுங்கள், அன்பில் புரளுங்கள். நன்றி, வணக்கம்.